Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் சின்ன சின்ன தடங்கல்கள் வர்றது தான். அது எல்லாமே நம்மளுடைய இந்த பிறவிக்கான உட்கருமா பிரச்சனைகள் தான். கர்மாவுடைய வீரியம் குறையணும்னா நம்ம அன்னதானம் செய்கிறது, நல்ல மனதோட எல்லாரையும் ப்ளஸ் பண்ணுறது, சின்னவங்களாக இருந்தால் பெரியவங்களாக இருந்தால் எல்லாரையும் மனதார வாழ்த்த போகும்போது கர்மா நம்மளை விட்டு ஓடி போயிடுதுங்க. அதுக்கு ஒரு பலம் இருக்குது. அதில் நிறைய உதாரணங்கள் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய தொகுப்பு என்னென்னா, ஜீவநாடி ரீடிங்கில் நிறையா மெய் சிலிர்க்கக்கூடிய அனுபவங்கள் அடியனுக்கு ஏற்பட்டிருக்குங்க. அப்படி ஏற்பட்ட சில அனுபவங்களை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோக்கள், பழைய வீடியோக்கள்லாம் இருக்குது, நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோக்களுக்கு மேலே நான் என்னுடைய அனுபவங்களை மட்டுமே பகிர்ந்திருக்கேன். லட்ச அனுபவங்கள் இருக்குது. ஆனால் ஐயா அவர்கள் சொல்ல சொல்ல சில வீடியோக்களை பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லா நேரங்களுமே அவர் என்னை ஆட்கொண்டு இருக்கார். அதை பரிபூர்ணமாக என்னால் உணர முடியும். நிறைய விஷயத்தை எடுத்துக்கலாம். இப்போ சமீபத்தில் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. அது நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஜீவநாடி அகஸ்தியருடைய அற்புதமான ஒரு தகவல்களை கதிரேசன் ஐயா மூலியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிறவியில் எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான விஷயம். நிறைய இடங்களில் ஜீவநாடி, நாடி ஜோதிடம் இதெல்லாம் பார்க்குறாங்க. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா அவர்கள் எந்த நோக்கத்தில் பார்க்குறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. சரி, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அனுபவங்களை பற்றி போவோம். சில வருடங்களுக்கு முன்னாடி என்ன ஒரு நண்பர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணாருங்க. அவர் வந்து நாமக்கல் ஏரியாவில் சார்ந்தவர். அவர் அவர் வந்து ஒரு வாட்டர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருங்க. காலேஜு, இந்த மாதிரியான ஆஃபீஸு, வீடுகளுக்கு, ஏதாவது ஃபங்க்ஷனுகளுக்கு இந்த வாட்டர் சப்ளை வந்து ரொம்ப பண்ணிகிட்ருக்கார். இப்பயும் நாமக்கல்லில் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் ஒரு முறை எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு விஷயத்த சொன்னார். எனக்கு ரொம்ப அது ஷாக்காக இருந்ததுங்க. என்ன விஷயம் தெரியுங்களா? சார், எனக்கு ஜங்க் ஃபுட்டு மேலே வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது, அகோர பசியாக இருக்குது, பசி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல, எதை பார்த்தாலும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்கிற எண்ணம் இருக்குது, எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது, குறிப்பாக நான் ஒரு நாளைக்கு எட்டு முறை சாப்பிட்றேன் அப்படின்றார். மூணு முறை சாப்பிட்றதே பாவமான ஒரு விஷயம், எட்டு முறை சாப்பிட்றதுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்போவுமே என்கிட்ட மிச்சர் பேக்கெட்டு இல்லை ஏதாச்சும் நொ நொறுக்கு தீனிகள், இந்த கறக்கு முறக்குன்னு கடிக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குது. குறிப்பாக என்ன பலகாரமே எனக்கு அதிகமாக விரும்பிகிட்டு இருக்கேன். நான் ஒரு பத்து இருபது போண்டா சாப்பிடுவேன். ஒரு வகையில் ஒரு மசால் போண்டானா ஒரு பத்து போண்டா சாப்பிடுவாராம்மா. உளுந்த வடைனா ஒரு பதினஞ்சு, மெதுவாக இருந்துச்சுன்னா ஒரு இருபது சாப்பிடுவார் அப்படின்றார். அகோர பசியாக இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ வந்துட்டேன் நான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. சரிங்க ஐயா, உங்கள் பேர், அவர் பேரை கேட்டு நான் குறித்து வச்சுட்டேன். அவர் பேர் சொல்ல வேண்டாம், ஏன்னா வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறான்னா அந்த பேரை நாமக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நான் சில விஷயங்கள் சில ரகசியங்களாகவே இருக்கட்டுமே, நான் சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவருடைய பேரை நான் வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு எப்போதுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் பிரார்த்தனையில் ஈடுபடுறது வழக்கம். இப்போ எல்லா நாட்களிலுமே பிரார்த்தனையில் இருக்கேன். அப்போல்லாம் குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த சாயந்தரம் ஐந்துலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த பிரார்த்தனையில் இருப்பேன். பிரார்த்தனையில் இருக்கும் போது நான் கேட்குறேன், கதிரேசன் ஐயா கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு குருநாதர் உணர்த்துவார், பெரியவர் வந்து உனக்கு உணர்த்துவார் அப்படின்னாரு. நான் அப்போ கேட்குறேன், இந்த என்ன இந்த மாதிரியான சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன காரணம், எதனால் இப்படி வருதுங்க ஐயா? நான் பிரார்த்தனை மெடிடேஷன்லேயே கேட்குறேங்க ஐயாட்ட. அவர் சொல்கிறார், பொறுமை பொறுமை, உனக்கு உணர்த்துவாங்க, பெரியவர் உணர்த்துவார், பெரியவர் உணர்த்துவார்னு சொல்லிகிட்டே இருக்கு. அப்புறம் நான் ஒரு ஏழு ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு சரி நம்ம வந்து இரவு சாப்பிட போகலான்னு ஒரு ஹோட்டல் கடைக்கு சாப்பிட போகிறேங்க. அந்த ஹோட்டல் கடையில் சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு நான் என் என்கிட்ட இருந்த நூறுரூபாவை நான் கொடுக்குறேங்க. கொடுத்துட்டு மிச்சம் சில்லறை வாங்குறேன். ஒரு பத்து ரூபா சில்லறை காசாகவும், அஞ்சு அஞ்சு ரூபா ரெண்டு காயின் ஆகவும் ஒரு இருபது ரூபா நோட்டு ஒன்று வந்ததுங்க. நம்மளுடைய பழைய இரு இப்போ புது இருபது ரூபா நோட்டு இல்லை, பழைய இருபது ரூபா நோட்டுங்க. அந்த இருபது ரூபா நோட்டில் அந்த நோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த சீரியல் நம்பரை பார்க்குறேன். ஏன் திடீர்னு இந்த சீரியல் நம்பர் பார்க்குறோம் அப்படின்னு கொஞ்ச நேரம் பார்த்தா அதில் ஒரு வார்த்தை வருது, தெளிவாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பாருங்க. உண்டவன் உண்டிட்டால் கெட்டுப்போகும் காலம் வந்துவிட்டது. உண்டவன் உண்டிட்டால் கெட்டுப்போகும் காலம் வந்துவிட்டது. அவன் காலம் அனுபவிக்கவே இப் இவ்விஷயத்தை யாம் சொல்கிறோம் கேள். முற்பிறவியில் அவன் செய்த தானம் சரியான முறையில் இல்லாததால், பொய் சொல்லி தானம் செய்ததால், அதாவது ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டேன்னு சொல்லி பொய் சொன்ன காரணத்துக்காக இப்பிறவியில் அவன் அகோரமான பசியாக இருக்கிறது. அவன் வீட்டில் சூடு நாள் இறந்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார் அந்த நாடியில். நாடின்னு சொல்கிறது வெறும் ஓலைச்சுவடியில் மட்டும் வராதுங்க. எனக்கு சில வினோதமான அனுபவம் டூ பேஸ்டில் கூட வந்திருக்குங்க எழுத்துக்கள். இது ரூபா நோட்டில் வந்ததுங்க. அந்த ரூபாவோட நோட்டு இருபது ரூபா. அப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஐயா கிட்ட கேட்டுட்டேன், எல்லா சில விஷயங்களை கேட்டுட்டேன். அப்புறம் அவர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு சொல்கிறேன், ஏன் முற்புற நீங்கள் செய்த விஷயங்கள் இதை அனுபவிச்சு தான் ஆகணும். உங்கள் ஃபேமிலியில் ஃபுட்டு இண்டஸ்ட் ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் யாராவது பணம் ஏமாற்றப்பட்டவர்கள் இருக்காங்களா, குறிப்பாக உங்கள் தாய் மாமா வகையில் அப்படின்னு கேட்குறேன். ஆமாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நடந்தது. சரி, உங்களுக்கு இருபது வயசுலேருந்து இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன். ஏன்னா வந்தது இருபது ரூபாய் நோட்டுங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தையில் அந்த இருபது ரூபாய், அப்போ இருபது வருஷம் இருபது இருபது வயசில் தான் இவருக்கு இதை ஆரம்பிச்சிருக்கணும். ஆமாம் சார், எனக்கு இருபது வயசுலேருந்து தான் ஆரம்பித்தது. ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு. ஐயா எனக்கு ஐயா பரிகாரம் சொல்லலை, இது கருமான்னு சொல்லிட்டாரு. இதை நீங்கள் வந்து தீர்த்து தான் ஆகணும். டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சம் மாற்றிக்கோங்க. என்ன அதெல்லாம் முயற்சி பண்ணிட்டேன் சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. அப்போ நான் மறுபடியும் இன்னொரு முறை கேட்டு பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ஆச்சு, நான் ஐயா கிட்ட கேட்குறது நானே மறந்துட்டேன். சில சில பேருடைய கர்மா என்னையவே கேட்க விடாது, அதிலே நிறைய அந்த விதமான டிஸ்டர்பன்ஸுகள் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் நானும் ஒரு மாதம் ஆயிடுச்சு, மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அதை கேட்கணுன்னு எண்ணமே வரலை. அதுக்கப்புறம் அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க ஐயா பரிகாரம் கேட்டேன், என்னங்க ஐயா ஆச்சு? ஐயா எல்லாத்துக்கும் பரிகாரம் ஒன்றும் இல்லைங்க, சில கர்மாக்களை கழிச்சு தான் ஆகணும், நான் கேட்க மறந்துட்டேன், இன்னொரு முறை நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நான் திரும்ப ஐயா கிட்ட கேட்குறேன். கேட்கும் போகும்போது அவர் சொல்கிறார், அதோடைய வீரியத்தை கம்மி பண்ணலாம் அப்படின்னாரு. என்னங்க ஐயா அப்படின்னு. ஒன்பது பைரவர் ஆலயம், பைரவருடைய ஒன்பது ஆலயங்கள் இருக்குது. அந்த ஒன்பது ஆலயங்களை சொன்னார். அந்த ஒன்பது ஆலயங்களுக்கும் இரண்டு நாள் பிரயாணமாக வெறும் தயிர் எலுமிச்சை சாதம் மட்டும்தான் சாப்பிடணும் அந்த ரெண்டு நாள் அந்த கோயிலுக்கு போகும்போது. அதுக்கப்புறம் அந்த பசியோட உணர்வு கம்மியாயிடும் அப்படின்னு ஐயா சொன்னார். நானும் சொன்னேன். அவர் போய் அதை செஞ்சுட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அவர் சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கார்.
அப்போது சில விஷயங்களுக்கு சித்தர்கள் ரெமெடி சொல்கிறாங்க, பல விஷயங்களுக்கு சொல்கிறதில்ல. நம்ம வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை நம்ம வாழக்கூடிய விஷயத்துக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத இந்த ஜீவநாடி அனுபவங்களை ஏகப்பட்ட அனுபவங்கள். இந்த அனுபவம் ஐயா கிட்ட கேட்கும்போது எனக்கு விசித்திரமாகவும் அதிர்ச்சியாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமாகவும் இருந்ததுங்க. இந்த அனுபவத்தை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு தான் நன்றி சொல்லிடணும். வர ஞாயிற்றுக்கிழமை குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. இறை வணக்கம்.